இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னாக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு பால் தான் பண்ண போகிறோம். ஏற்கனவே இன்றைக்கி நல்ல வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. வெயில் ஜாஸ்தி ஆக ஆக வந்து எல்லாத்துக்குமே ஒரு வரட்டு இருமல் வரும். சளி பிடிச்சிக்கிட்டு வரட்டு இருமல் வரும். அந்த வரட்டு இருமலுக்கு வந்து எப்படி ஒரு ஹெல்த்தியான ஒரு மிளகு பால்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பால் மிளகு பால்னு சொல்லுவாங்க. அந்த மிளகு பாலை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இந்த மிளகு பால் வந்து நார்மலாக நம்ம தொண்டை வலி இல்லாத டைமில் கூட நைட்டு வந்து நம்ம படுக்கும்போது தூங்கும்போது எடுத்து ஒரு டம்ளர் குடிச்சிட்டு படுத்தோம்னு அன்னைக்கு நல்ல தூக்கம் வரும். அது வந்து அப்படியும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். வரட்டு இருமல் இருந்தால் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அந்த மஞ்சள் பாலை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து இந்த தேவையான பொருளை வந்து நான் ஃபஸ்ட் சொல்லிடுறேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு 10 மிளகு தட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து பனங்கற்கண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு டம்ளர் பால். இதுதான் தேவையான பொருள். இப்போ வந்து இந்த பாலை காய்ச்சறது எப்படிங்கிறத பார்ப்போம். நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஒரு டம்ளர் ஒரு கப்பு வரைக்கும் பால் ஊற்றுறேன். அந்த பால் வந்து நல்லா கொதித்து சூடு ஏறி நல்லா கொதித்து வரட்டும். பால் வந்து நல்லா கொதித்து வருது. கொதித்து வரும்போது மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். மஞ்சள் பொடி கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் தான் வந்து பச்சை வாசனை போய் இன்னும் கொஞ்ச நேரம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். சும்மா ஒரு சிட்டிக்கை போட்டிருக்கேன். அதோட கொஞ்சோண்டு மிளகு, ஒரு 10 மிளகும் ஏலக்காயும் தட்டியிருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த பால் மிளகு ஏலக்காய் மஞ்சத்தூள் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து பனங்கற்கண்டு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த பனங்கற்கண்டு கரையிற வரைக்கும் ஒரு நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா பனங்கற்கண்டு கரையிற வரைக்கும் கொதிக்க விட்டுருவோம். இந்த பாலை வந்து இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் வந்து வடிச்சுக்கிறேன். நல்லா இந்த ஏலக்காய் மிளகு திப்பிலாம் இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா வடிச்சிட்டோம்னு அன்னைக்கு குடிக்கிறதுக்கு உங்களுக்கு சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, நம்ம பெரியவங்களுக்கும் நல்லா குடிக்கிறதுக்கு வாயில் தென்படாமல் இருக்கும். அதோட சாறு மட்டும் நல்லா இறங்கி ஏலக்காவோட வாசனை மிளகோட காரம் எல்லாம் கரெக்டாக இறங்கி இருக்கும். இந்த மாதிரி தொண்டை கரகரப்பாக இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு மஞ்சப்பால் வந்து ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். நைட்டு வந்து டெய்லியே வந்து இந்த மாதிரி ஒரு மஞ்சப்பால் குடித்தோம் அப்படின்னு சொன்னோம்னா வந்து நல்ல தூக்கம் வரும். இதே மாதிரி நீங்களும் இந்த வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் வந்து மிளகு மஞ்சள் பால் வந்து செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.